ஜெய் வராகி. நாளை ஜூன் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஜூலை நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை வராகி நவராத்திரி அல்லது ஆஷாட நவராத்திரி ஆரம்பமாகிறது. ஹூட். இந்த ஒன்பது நாட்களும் தேவியாய் வராகியின் சக்தியால் நிரம்பியிருக்கின்றன. ஹூட். இந்த நேரத்தை நாம் சிறப்பாக பயன்படுத்தி வராகி அம்மாவுடன் ஆழமாக செருக்கி அவருடைய பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறலாம். இந்த ஒன்பது நாட்களிலும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை பூஜை செய்வது சிறந்தது. ஹூட். அவர் மிகவும் கருணையுள்ளவள், உடனடி மற்றும் வேகமான பலன்களை தரக்கூடியவள் என பெயர் பெற்றவள். ஹூட். இடம்சார் பிரச்சனைகள், எதிரிகள், நீதிமன்ற வழக்குகள், கடன்கள், தீய கண்ணோ, எதிர்மறை சக்திகள், குடும்பத்துக்குள் அமையாத தன்மை போன்றவற்றுக்கு தீர்வாக இந்த ஒன்பது நாட்களிலும் வராகி அம்மாவை பிரார்த்திக்கலாம். அதற்கான பயன்கள் நிச்சயமாக தெரியும். யூட் வராகி ஸ்லோகங்களை அல்லது எளிமையாக வராகி வார்த்தலி என்று மனதில் கூச்சப்படாமல் பல முறை ஜபிக்கலாம். யூட் பிரார்த்தனைக்கு இனிய நாட்கள். வாழ்த்துக்கள்.